ஹே கிட்ஸ், யார் பெரியவன்? பிளாக்கா ஒயிட்டா? ரெண்டு காக்கா சண்டை, பந்தயம் வைக்க போறாங்க. பஞ்சு பையா உப்பு பையா? மழை வந்தா யார் ஜெயிப்பா? முடிவு ஆச்சரியம். வாங்க பாப்போம். ஒரு பெரிய காட்டுல ஒரே மரத்துல பிளாக்கி ஒயிட்டின்னு ரெண்டு காக்கா இருந்தாங்க. பிளாக்கிக்கு ரொம்ப பெருமை, நான் தான் பெரியவன்னு அடிக்கடி சொல்லுவான். வைட்டி அமைதியா புத்தி தான் உண்மையான பலம்னு நினைப்பான். ஒரு நாள் யார் பெரியவன்னு ரெண்டுக்கும் பெரிய சண்டை ஆரம்பிச்சுது. சண்டை தீர பந்தயம் வைக்கலாம்னு ரெண்டும் ஒத்துக்கிட்டாங்க. மூக்குல சுமை தூக்கிட்டு யார் ரொம்ப தூரம் பறக்கறாரோ அவங்க வின்னர். பிளாக்கி மனசுக்குள்ள வைட்டிய தோக்கடிக்கணும்னு சூழ்ச்சி பண்ணினான். ரெண்டு பை தயார், ஒண்ணுல பஞ்சு, இன்னொன்னுல உப்பு. பிளாக்கி உப்பு பைய வெள்ளைக்கு கொடுத்து சிரிச்சுக்கிட்டான். பஞ்சு பைய பிளாக்கி தானே எடுத்துக்கிட்டு நிச்சயம் ஜெயிப்பேன்னா. பந்தயம் ஸ்டார்ட். ரெண்டு காக்காவும் மூக்குல பை தூக்கிட்டு பறந்தாங்க. முதல்ல பிளாக்கி சுலபமா பறந்தான், ரொம்ப சந்தோஷம். வைட்டியும் அமைதியா உப்பு பையுன்னு பறந்துகிட்டே இருந்தான். திடீர்னு மேகம் கூடிச்சு, மழை பொழிய ஆரம்பிச்சுது. மழையால உப்பு கரைஞ்சு வைட்டியோட பை லேசா ஆயிடுச்சு. வைட்டி இன்னும் வேகமா ரொம்ப தூரம் பறந்தான். ஆனா பிளாக்கியோட பஞ்சு நனைஞ்சு ரொம்ப கனமாயிடுச்சு. பிளாக்கிக்கு பறக்க முடியல, தடுமாறி கீழே விழுந்தான். வைட்டி ஜெயிச்சான், பிளாக்கி தோத்து பிடித்தான். வினை விதைத்தவன் வினை அறுப்பான்னு பிளாக்கிக்கு அப்போ புரிஞ்சுது. Thanks for watching. Don't forget to like, share and subscribe for more fun.